ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி கொடுவா மீனும் சீலா தலையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு 3 கிலோ இருந்துச்சு, வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதை இன்றைக்கி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு முன்னால் இது உப்பு மஞ்சள் தூள் போட்டு லெமன் ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவணும். கழுவுனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கழுவியாச்சு சுத்தமாக. நல்லா பெரிய பெருசாக இருக்குது பாருங்கள். பீஸ் பெருசாக போட சொன்னேன். அதுக்கு 1/4 கிலோ வெங்காயம், தக்காளி ஒரு 1/2 கிலோ, 5 பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். மாங்காய் கத்திரிக்காய் போட போகிறேன். நல்லா இருக்கு பாருங்கள். எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஜீரகமும் வெந்தயமும் கலந்து வச்சுருக்கேன், அதை போட போகிறேன் பாருங்கள். நல்லா வெடிக்குது. இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணும். அதுக்கடையில் நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். கரைப்போம். மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்பு தேவைப்படுறங்கிறனால கூடவே போடலாம். மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி நறுக்குனது போட்டுக்கிறேன். 2 வெங்காயம் போட்டுக்கிறேன். புளி ஒரு கைப்பிடி கரைச்ச ஊற போட்டிருக்கேன், அதையும் கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி அதோடு சேர்த்துக்கலாம். மல்லித்தூளில் மிளகு, ஜீரகம், கடலப்பருப்பு, அரிசியெல்லாம் கலந்து அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துருக்கோம். அப்படி தான் அரைச்சி வச்சுக்கணும் குழம்பு மசாலா. மிளகாத்தூள் நாங்கள் தனியாக அரைச்சிக்கிருவோம் எப்போதும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளியை போடலாம். வதங்கிடுச்சு பாருங்கள், தக்காளியை சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். உப்பு போட்டுக்கிறேன் குழம்புக்கு.
அதை அப்படியே அந்த மீனில் தான் ஊற்றி வைக்கணும். பெரிய மீன் மண்டையெல்லாம் வாங்கினா அதில் குழம்பு கூட்டி ஊற்றி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா ஊறி அது டேஸ்ட்டாக இருக்கும். முதவே ஊற்றிடணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் வெங்காயம் தக்காளி. அதுக்கு நேரத்துக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கத்திரிக்காய் போட்டு வதக்கிடலாம். மூடி வைப்போம், வதங்கட்டும். வதங்கிடுச்சு கத்திரிக்காய். இப்போ நம்ம அந்த குழம்ப தூக்கி ஊற்றிடலாம். மண்டை எவ்வளோ இருக்குது அதுக்கு அளவுக்கு மீறி குழம்பு வைக்கல, அதே அளவுக்கு சேர்ந்தாப்புல வச்சாச்சு. மத்தியானமே எல்லாம் சாப்பிட்ருவாங்க, அதனால் அந்த அளவுக்கே வச்சுருக்கேன் குழம்பு. மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். மீன்லாம் வெந்திருக்கு. மாங்காய் போடணும். மாங்காயை போட்டு வேக விட்டுருவோம். வெந்தால் குழம்பு ரெடி ஆயிரும். மீன்லாம் வெந்திருக்கு. நல்லா கொதிக்கட்டும். மாங்காய் வந்தோடனே குழம்பு தயாராகிரும். கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன் மாங்காய். கொஞ்சம் வேகணும் மாங்காய், இருந்தாலும் வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள்.